ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். இந்த ஒரு நாள் வாரத்தில் இந்த ஒரு நாள் மட்டும் தவறாமல் இவரை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு எல்லா நலன்களும் மட்டுமல்ல, எந்த ஒரு தீய சக்திகளும் உங்களை நெருங்காது. எந்த ஒரு கிரக கோளாறுகளும் உங்களை ஒன்றும் செய்யாது. அப்படி ஒரு வல்லமை வாய்ந்த ஒரு தெய்வத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். யாரும் இல்லை, அவர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹனுமான். ஹனுமனை இந்த ஒரு நாள், என்ன கிழமை, சனிக்கிழமை, சனிக்கிழமை தவறாமல் அந்த ஒரு நாளாவது அவரை நினச்சி வணங்கினா போதும், உங்களுக்கு இருக்கிற அத்தனை சிரமங்களும் விளக்கப்படும். காரணம், அவர் உள்ளேயே நவகிரகங்கள்லாம் ஐக்கியமாயிருக்கு, அவரோட வால்லையே ஐக்கியமாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர் யாரு அப்படி என்பது பலருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ராமனுடைய பக்தன். அது மட்டும் இல்லை, இவர் சிவபெருமானுடைய அம்சமும் கூட. அதனால இவரை வணங்கினாலே போதும், பெருமாளை வணங்கினதாவும் சிவபெருமானை வணங்கினதாவும் நமக்கு ஒரே நேரத்தில் அதற்கான அருள் கிடைக்கும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்றாங்க. பகவான் விஷ்ணுவோட அவதாரங்கள்ல ஒன்றான ராமபிரான வணங்குவதற்காகவே ஹனுமன் அவதாரம் எடுத்தார். அவருக்கான சேவை செய்வதற்காகவே ஹனுமான் அவதாரம் எடுத்தார் என்பது புராண வரலாறு. பொதுவாகவே பெருமாளை சனிக்கிழமை வணங்குவது என்பது ஒரு உகந்த ஒரு விஷயமாக நெடுங்காலமாக பின்பற்றுகிற ஒரு விஷயம். புரட்டாசி மாசங்கள்ல அந்த சனிக்கிழமை, புரட்டாசி மாச சனிக்கிழமை என்பது ஒரு சிறப்பானதாக இருக்கும். முதல் சனி, ரெண்டாவது சனி, மூன்றாவது சனின்னு சொல்லி அந்த சனிக்கிழமைகளுக்கு உகந்தமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா பெருமாள் வழிபாடு. அதே போலதான் ராம பக்தரான அனுமானையும் சனிக்கிழமை அன்னைக்கு வணங்குவது என்பது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, ஹனுமனுக்கும் சனி பகவானுக்கும் ஒரு தொடர்பு ஒன்று இருக்கு. அது எதனால ஏற்பட்டுச்சு, அதன் காரணமாகவும் சனிக்கிழமை ஹனுமானுக்கும் ஒரு முக்கியமான ஒரு நாளா இருக்கு. இந்த ஒரு நாள் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. சனிக்கிழமையில ஒரு நற்காரியங்களை நம்ம செய்வது இல்லை, இருந்தாலும் தெய்வ வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் ஹனுமான் வழிபாடு, பெருமாள் வழிபாடுலாம் அன்னைக்கு சிறப்பாக செய்வது என்பது வழக்கமா இருக்கு. நவகிரகங்கள்லயே ஈஸ்வர பட்டம் பெற்றவரே பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். சனீஸ்வரன் என்கிற ஒரு பட்டத்தை பெற்றவர். ஈஸ்வரனுக்கு பிற்பாடு அவர் தான் சனீஸ்வரன் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அவரோட பேரை கேட்டாலே தேவர்கள் முதல் மனிதர்கள் வரை எல்லோருமே நடுங்குவாங்க. ஏன்னு கேட்டால் அவர் அப்படியான ஒரு நியாயமான் தான். செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவர் தண்டனைகளை வழங்குறதுனால எல்லாருமே அவரை கண்டு அஞ்சுவது என்பது ஒரு வழக்கமா இருக்கு. அவரோட ஆதிக்கம்னு பார்த்தீங்கன்னா எல்லோரோட வாழ்விலையும் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். எல்லோருக்கும் ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் சில காலங்கள் சனீஸ்வர பகவான் பீடிப்பது என்பது காலதேவனின் ஒரு சட்டமா இருக்கு. இப்படி இருக்கும்போது ஹனுமானோட அருள் இருந்துச்சுன்னா சனி பகவானுடைய அந்த கெடு பலன் தாக்கம் என்பது நமக்கு இருக்காதுன்னு புராணம் சொல்லுது. அதனாலேயே சனிக்கிழமைகள்ல ஹனுமானோட வழிபாடை செய்யறது என்பது ரொம்பவே ஒரு சிறப்பான நமக்கு நற்பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது. வாழ்க்கையில எல்லாருக்குமே சனி தசை கண்டிப்பாக வந்துதான் போகும். சனி தசை நடக்காத ஒரு மனிதரும் இந்த பூமியில கிடையாது. அப்படி 7.5 வருஷம் கடும் சிரமத்தை சந்திக்க வேண்டியும் இருக்கும். அது போலதான் ஒரு சமயத்துல அனுமனுக்கு 7.5 சனி பிடிக்கிற காலம் வந்துடுச்சான். அப்ப சனீஸ்வரன் வந்து அனுமான் கிட்ட, உன்னை பிடிக்கும் காலம் வந்து விட்டது ஹனுமானே, உன்னோட உடல்ல ஏதாவது ஒரு இடத்த கொடுத்தீன்னா என்னோட வேலையை நான் செய்வேன் அப்படின்னு சனீஸ்வர பகவான் ஹனுமார்கிட்ட கேட்கிறார். அதற்கு அனுமான், சேது பாலம் அமைக்கிற வேலையில நான் இருக்கிறேன். யாருக்கு? ராமபிரானுக்கு இலங்கை போறதுக்காக சேது பாலம் அமைக்கிற வேலையில இருக்கிறேன். சிறிது காலம் கடந்து வந்து என்னை பிடிச்சுக்க அப்படின்னு சொல்றார். அதை கேட்ட சனி பகவானும், காலதேவர் நிர்ணயித்த விதியை என்னால மீற முடியாது, அதனால என்னோட கடமையை செய்ய விடு அப்படின்னு சொல்றார். அனுமனும் சரி, உன் விருப்பம், என்னோட தலை மேல உக்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். சனி பகவானும் சந்தோஷமாக அவரோட தலை மேல ஏறி உக்காந்துக்கிட்டார். ஏற்கனவே அனுமான் வந்து பாலம் கட்டுகிற வேலையில பிஸியா இருக்கிறார். அங்க இருக்கிற கற்களை தலையில சுமந்து கொண்டு போய் அந்த பாலத்துல போட்டுட்டு இருக்கார். அனுமன் பெரிய பெரிய பாறைகளை தலை மேல வச்சு சுமந்து போய் அங்க போடும்போது சனீஸ்வரன் அனுமானோட தலையில இருந்ததுனால சனீஸ்வரனும் அந்த பாறையை சுமக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. கனத்த பாறைகளின் பாரத்தை தாங்கவே முடியல சனீஸ்வரனால. சில நொடிகள்லயே அனுமானோட தலையில இருந்து குதிச்சிட்டார். எப்பா சாமி, என்னை விடு, நீ தூக்குற இந்த கற்களோட பாரம் என்னால தாங்க முடியல, நான் பீடித்து ஏற்படுகிற துன்பத்தை காட்டிலும் பல மடங்கு சுமை அதிகமா இருக்குது உன்னுடைய இந்த பாறைகளை சுமக்கிற சுமை. அதனால உன்னோட இந்த சுமைக்கு முன்னாடி என்னுடைய இந்த பீடித்ததனால் ஏற்படுகிற வினை என்பது தூசாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டார். அது மட்டும் கிடையாது, அனுமான் மூலமா ராம சேவையில ஈடுபட்ட ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது.
ராமநாமத்தை கூறுபவர்களும் அனுமானோட பக்தர்களுக்கும் எந்த காலத்திலும் என்னால துன்பமே ஏற்படாது அப்படின்னு சொல்லி சனி பகவான் ஹனுமானுக்கு வாக்களிச்சார். அதனாலதான் அனுமானை வணங்கி வர்றவங்களுக்கு சனி பகவானோட பாதிப்பே இருக்காது. சனிக்கிழமைக்கும் அனுமானுக்கும் இதன் மூலியமா ஒரு தொடர்பும் ஏற்பட்டுச்சான். இதுதான் காரணம், அனுமனை வணங்கினா சனி பகவான பாதிப்பு யாருக்கும் வராது என்பது இதன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் கிடையாது, ஹனுமனுக்கு வடமாலை ஏன் சாத்துறோம் அப்படி என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே ஒவ்வொரு கடவுளுக்கும் பிடித்தமான பொருள் நெய்வேத்தியமாக ஒரு சில பொருட்களை நம்ம படைப்போம். அப்படி அவங்களுக்கு உகந்த பொருள்களை நெய்வேத்தியமாக படைக்கும் போது அதனுடைய பலன் என்பது அதிகமாக இருக்கும். உதாரணமா சிவபெருமானுக்கு வில்வ இலை, அவருக்கான நிவேத்தியமாக வெண்பொங்கல், இப்படி சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் படைப்பது பழக்கம். பெருமாளுக்கு துளசியை சாற்றுவதும் உப்பில்லாத சாதம், தயிர் சாதம் வைத்து படைப்பதும் பெருமாளுக்கு ஒரு உகந்த விஷயம். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் நவகிரகங்களுக்கும் கூட பிரசாதங்கள் உண்டு. முருகனுக்கு பஞ்சாமிரதம், இப்படி குறிப்பிட்ட அந்த தெய்வங்களுக்கு பிடித்தமான அந்த நிவேத்தியங்களை செய்து நாம் படையல் செய்யும் போது அவர்களுடைய அருள் பல மடங்காக இருக்கும் நம்மளுடைய மூதாதையர்களுடைய நம்பிக்கை. அந்த வகையில அனுமனுக்கு வடமாலைய சாற்றுவது என்பது நாம் அனைவரும் பார்த்திருப்போம். ஏன்னா ஏன் சாத்துறாங்கன்னு பலருக்கும் தெரிஞ்சிருக்காது. பொதுவாகவே குழந்தைங்க சிறு வயசுல ஒரு சில பொருள்கள் மேல ஆசைப்பட்டு அது வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. அது போலதான் அனுமானும் சிறு வயசுல ரொம்பவே அதீத பலசாலியாக இருந்தவர் அனுமான், எல்லாருக்கும் தெரியும். அவர் சிறு வயசுல ரொம்பவே துடிப்போட சூரிய பகவானைய பழுத்த பழம்னு நினைச்சு போய் அதை சாப்பிட வேணும் அப்படின்னு சொல்லி பிடிக்கிறதுக்கு வேகமா பறந்து போனாராம். அந்த நேரம் ராகு பகவான் சூரியனை பீடித்து கிரகண காலத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ராகு பகவானும் வந்துட்டு இருக்கார். ஒரு சிறுவன் சூரியனை நோக்கி வேகமா வர்றதை பார்த்த ராகு பகவான் ஹனுமனை விட வேகமா பறக்க முயற்சி செஞ்சார். ஆனா ஹனுமனோட வேகத்திற்கு ராகுவால ஈடு கொடுக்க முடியல. இப்படி ஹனுமானுக்கு ராகு பகவான் நடைபெற்ற போட்டியில ஹனுமான் வெற்றி பெற்றார். ராகு பகவான் ஹனுமானுக்கு ஒரு வரத்தை அருளினார். என்ன பண்ணார்? தனக்கு பிடித்தமான உளுந்து கொண்டு பண்டம் தயாரிச்சு ஹனுமனை வழிபடுறவங்களுக்கு ராகுவால எந்த விதமான கெடுதலும் ஏற்படாது, எந்த விதமான தோஷங்களும் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு சொன்னார். மேலும் அப்படி படைக்கப்படும் உணவு பண்டமானது எனது உடல் போல, அதாவது பாம்பு போல வளைந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
இதன் காரணமாக தான் அனுமனுக்கு உளுந்தினால செய்யப்பட்ட வடை மாலையை சாற்றப்படுது என்பது காரணமாக சொல்லப்படுது. இப்படி வடை மாலை சாற்றுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவானால ஏற்படும் தோஷம் நீங்கும். மனசு அளவுல தைரியம் இல்லாம இருப்பவங்களுக்கு தைரியம் அதிகமாகும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்து அனைத்து இடங்களிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவாங்களாம். இதுதான் வடைமாலை சாத்துவதனால் ஏற்படுகிற பலன்களா சொல்லப்படுது. இது போல அனுமனுக்கு ரொம்ப நிறைய சிறப்புகள் இருக்கு. ஹனுமன் கடைசி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவதாரங்கள் எடுத்த விஷ்ணு, மகாலட்சுமி, ஆதிசேஷன் எல்லாருமே ராமாயண காலத்துல அவர்களுடைய கதாபாத்திரங்கள் எடுத்து அவர்களுடைய பாத்திரம் முடிந்தவுடனே வைகுண்டம் செல்வதற்காக அயோத்திக்கு அருகில் இருக்கிற சரயு நதியில இறங்க ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து ஹனுமன் மட்டும் கரையிலேயே நின்றுட்டார். ராமர் கேட்டார், ஏன் நீ மட்டும் நிக்கிற, வரலையா என் கூட வைகுண்டத்துக்குன்னு? வைகுண்டத்துல ராமநாமம் ஒலிக்காது, சுகபோகங்கள் இருக்கும், என்னால ராமநாமத்தை ஜபிக்காம இருக்க முடியாது. இந்த பூமியில மட்டும்தான் ராமாயணமும் ராமநாமமும் இன்றளவும் என்றுமே நிலைத்து நிற்கும். அந்த ராமநாமங்கள் ஒலிக்கும், அதை நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், நான் ஜபிச்சுக்கிட்டே இருப்பேன், அதனால நான் இங்கேயே இருக்கேன், நீங்க போங்கன்னு சொல்லிட்டார். அதன் காரணமாக இந்த உலகம் இருக்கும் வரை ஹனுமான் இந்த பூமியிலே ஒலிக்கிற ராமநாமங்களை கேட்டுக்கொண்டு, ராம ஜபங்களை கேட்டுக்கொண்டு, ராமாயணத்தையும் கேட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டு சிரஞ்சீவியாக இருக்கிறார் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இன்றளவும் நம்ம வந்து ராமாயண உபன்யாசங்கள் நடக்கிற இடத்துல ஹனுமனுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு மனைப்பலகை போட்டு வச்சிருவாங்க. அங்க அரூபமாக ஹனுமன் வந்து அந்த ராமாயணத்தை கேட்டு ரசிக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை நிலவுது. இதுதாங்க காரணம் ஹனுமான் வைகுண்டம் செல்லாமல் என்றும் சிரஞ்சீவியாக இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு. அவரை இன்றளவும் பலரும் சிரஞ்சீவியான ஹனுமனை நேராக கண்டிருக்கிறார்கள் என்பதற்கு பல சான்றுகளும் இருக்கு. ஹனுமன் ஒருவரை வணங்கினாலே போதும், அனைத்து தெய்வங்களையும் வணங்கிய பலன் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும். பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.